வணக்கம் அன்பு உறவுகளே. வாருங்கள், இன்றைய தலைப்புக்கு செல்வோம். தமிழகம் அரசியலில் ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு நிலைப்பாடு இருக்கும். சிலர் அந்த நிலைப்பாடு மூலம் அரசியலில் வெற்றி பெறுகிறார்கள், சிலர் சறுக்கியும் இருக்கின்றனர். அதை மக்களும் காலமும் தான் முடிவு செய்ய வேண்டும். அப்படிதான் தமிழகத்தில் இருக்கும் திமுக, அதிமுக கட்சிகளுக்கு மாற்று நாங்கள் என்று பலரும் கட்சி தொடங்கினார்கள். ஆனால் அப்படி கட்சி தொடங்கிய பலரும் முடிவில் அதே திராவிட கட்சிகளிடம் சரணடைந்து விட்டனர். அந்த படிப்பினை கற்றுக்கொண்ட திரு சீமான் அவர்கள்தான் கொண்ட கொள்கையில் உறுதியாக திராவிட கட்சிகளுக்கு மாற்றுதான் என்று கட்சி தொடங்கி இன்றளவும் அந்த கொள்கையில் உறுதியாக இருக்கிறார். அதனால் அவர் கட்சி தொடங்கியது முதல் இன்றளவும் தனித்தே களம் கண்டு வருகிறார். அதனால் அவரது வாக்கு வாங்கி ஒவ்வொரு தேர்தலிலும் உயர்ந்து கொண்டே வருகிறது குறிப்பிடத்தக்கது. 1.1% வாக்கு வங்கியில் தொடங்கிய அவரது கட்சி இன்று 8% வாக்கு வாங்கி மாநில கட்சியாக தேர்தல் ஆணையத்தால் அங்கீகாரம் பெற்று உள்ளது. இது எந்த ஒரு கூட்டணியும் இல்லாமல் அவரது கட்சிக்கு கிடைத்த வாக்குகள் ஆகும். தமிழகத்தில் இருக்கும் பெரும்பாலான கட்சிகள் திராவிட கட்சிகளோடு இணைந்து அங்கீகாரம் பெற்றன. வரும் 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணி, திமுக கூட்டணி மற்றும் விஜய் தலைமையில் இயங்கும் தமிழக வெற்றி கழகம் ஒரு பக்கம், சீமானின் நாம் தமிழர் ஒரு பக்கம் என 4 முனை போட்டி என்று இன்றைய நிலவரம் படி உள்ளது. ஆனால் சில தினங்கள் முன்பு பேசிய திரு சவுக்கு சங்கர் அவர்கள் வரும் சட்ட மன்ற தேர்தலில் 3 முனை போட்டிதான் என்று குறிப்பிட்டு பேசிய சவுக்கு அவர்கள் சீமானை கணக்கில் எடுத்துக் கொள்ளாமல் பேசினார். விஜய் தலைமையில் இயங்கும் தமிழக வெற்றி கழகம் எவ்வளவு வாக்கு சதவீதம் உள்ள கட்சி என்று இதுவரை நிரூபிக்கப்படாத கட்சி. அப்படி இருக்கையில் நிரூபிக்கப்படாத கட்சியை ஒரு போட்டியாளராக எடுத்துக் கொண்டும் அதே நேரம் 8% வாக்கு உள்ள ஒரு கட்சியை கணக்கில் எடுத்துக் கொள்ளாமல் பேசுவது அவரின் தனிப்பட்ட வன்மத்தையே காட்டுகிறது. தன்னை எந்த அணியும் சார்ந்த பத்திரிகையாளர் என்று கூறும் சவுக்கு அவர்கள் தனித்து மாநில அங்கீகாரம் பெற்ற கட்சியை தவிர்ப்பது என்பது அவர் ஏதோ ஒரு கட்சிக்கு ஆதரவானவர் என்றே நம்மால் நினைக்க தோன்றுகிறது.